மட்ராசா ஆமா ரெண்டு போயிருவீங்களே ஆமா ஆமா ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய் அட்வான்ஸ் உன் கரெக்டா போரும உணர்ச்சி விஷயப்பட்டுவீங்களே காளி கே கே வணக்கம் இல்லை நீங்கள் பாட்டில் இருப்பீங்க போலீஸ் தாரம் வந்து கதவை தட்டினா திருவள்ளி தான் முடிப்பீங்க ஒன்றா விட்டுடுவாங்க அந்த பொண்ணை கொண்டு போய் ஓமில் போட்டுடலாம் கவர் போலீஸ் தாரம் வந்து கதவை தட்டுனா காளையை எடுத்து பழைய சின்ன கழித்து தட்டுருங்க காளையில் போகும்போது அவுட்ல என் கையில் பிடிச்சி விட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு போங்க கொட்டு பூவெல்லாம் கூட கொடுக்குறது பாப்பா தான் வச்சுக்கிட்டு வந்திருக்கேன் எமெய்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா மன்னாடி என்னட பொண்ணு புதுக்கமான ரொம்ப பயப்படுவேன் நம்ம லாஜி ராசியான லாஜிட

நீங்க பாட்டு இருப்பீங்க போலீஸ்கார வந்து கதவை கட்டுனா பொண்ணை முடிப்பீங்க பொண்ணை விட்டுடுவாங்க அந்த பொண்ணை கொண்டு போய் ஹோம்ல போட்டுடுவான் இந்த பாரு போலீஸ்காரன் வந்து கதவை தட்டுன்னா தாலி எடுத்து பழசுன்னு கழுத்துல கட்டுங்க ப்பா நீதானாங்க இடத்தை பொறுத்த மரியாதைன்னு சொல்லுவாங்க அது சரியா பத்தி நாள இருக்க நாலு பேருக்கு தெரிஞ்சு நடக்க வேண்டிய நம்ம கல்யாணம் இடம் முக்கியம் முக்கியம் நம்ம கல்யாணத்துக்கு சாட்சியா ஐயரும் அஜினும் இல்லைன்னு நினைக்கிறியா இருக்காரு கௌசல்யா என்ன கௌசல்யா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா நிர்பந்த விழுந்தாலும் இனிமே நிரந்தரமா என் பத்து வாங்கிக்கு பணம் பெண் வீட்டுக்காரங்க இந்த பத்து ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொடுத்துக்கடா எதுக்குங்க இந்த நாட்டுக்கு ஒரு பத்திரி பொண்ணு வந்திருக்காடா ஒரு பத்திரி பொண்ணு இப்படிதான் அவரும் என்ன பாராட்டினார் ரகசியமா நடந்த எங்க கல்யாணத்தை பல பேர் அறிய பதிவு திருமணம் பண்ணாரு குழந்தைக்கு தாயான கொடுத்து வச்சவ கொடுத்து வச்சவன் எல்லாரும் பாராட்டினாங்க பேரும் திருநாளுமா இருந்த எங்க வாழ்க்கையில் பெரிய

என்ன நம்பி கழுத்த நேட்டின உன்னை எப்படி கைவிடதும் தான் கவலையா இருக்கு ஆமா கௌசல்யா அத்தனை சொத்துக்கும் நான் சொந்தக்காரன் ஆகணும்னா அவரோட மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா நீங்க கல்யாணம் ஆனவர் அவர் தெரியாதா தெரியாது தெரிஞ்சிருந்தா அப்பவே என் கணக்கு திட்டு அனுப்பியிருப்பார் தெருவில் நின்றுட்டு இருந்த உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்

பாதுகாக்குணிச்சல் இருந்தாத்தான் உன்னை ஏத்துக்க முடியும் எனக்கு அந்த துணிச்சல் இல்ல எங்கேயாவது போயிடு கோர்ட்ல இருக்கு சொல்லி இருந்த ஒரே ஜீவன்

எனக்காக என்ன என் குழந்தையோட எதிர்காலத்துக்காக கேக்குற சுமந்த வீட்ட இடமில்லை சிறந்த வீட்டு படி இல்லை கையில குழந்தையும் மனசுல சுமையுமா படியை சுமந்துக்கிட்டு வாழ்றதை விட விட்டுலான்னு முடிவு பண்ண தற்கொலைக்கு தயாரா இருந்ததா

ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது எல்லாருடைய இதயத்தையும் தெரிஞ்செழுதுற நீங்க நீ என்னத்தையும் புரிஞ்சிருக்கீங்க நம்புற